சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த தும்பிப்பாடி ஊராட்சி முள்ளூர் செட்டியப்பட்டி பகுதியில் அமைந்துள்ளது பெத்தாம்பட்டி ஏரி. இந்த ஏரி சுமார் 10 ஹெக்டர் பரப்பளவு கொண்டது. இதைத் தொடர்ந்து சேலம் மாவட்ட ஆட்சியர் சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளிலும் விவசாயிகள் களிமண் வண்டல் மண் எடுப்பதற்கான ஒரு அரசாணையை வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளிலும் களிமண் வண்டல் மண் விவசாய பயன்பாட்டிற்கும், மண்பாண்டம் செய்வதற்கும் விவசாயிகள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்து அனுமதி பெற்று எடுத்து கொள்ளலாம் என்று கூறியிருந்தார். இதைத் தொடர்ந்து சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளுக்கும் களிமண் வண்டல் மண் எடுத்துச் செல்ல பலர் விண்ணப்பித்திருந்தனர். அதன் தொடர்ச்சியாக ஓமலூர் அருகே உள்ள தும்பிப்பாடி ஊராட்சி பெத்தாம்பட்டி ஏரியில் மண் எடுப்பதற்காக ஓமலூர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் அனுமதி கடந்த மாதம் 2/2/824 தேதியில் 5 நாட்கள் மட்டுமே பெற்றுக் கொண்டு பலர் தொடர்ந்து பல நாட்களாக களிமண் வண்டல் மண்ணை எடுத்து மர்ம நபர்கள் விற்பனை செய்து வருகின்றனர். அதில் கொடுக்கப்பட்ட அளவைவிட அதிக அளவில் தோண்டி எடுத்துச் செல்கின்றனர். இதற்கு சூப்பர்வைசராக ராஜேந்திரன் என்பதை நியமித்து நிலையில் அவரும் இந்த மண் திருட்டுக்கு உடந்தையாகவும் இருந்து வந்த நிலையில் இதில் பலர் செங்கல் சூளைக்கும் விற்பனை செய்து வருகின்றனர். ஒரு டாக்டர் மண்டல் மேன் களிமண் 1000 ரூபாய் என்று விற்பனை செய்து வருகின்றனர். இந்த மண் திருட்டை அரங்கேற்றுவதற்காக உடந்தையாக தும்பிப்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் ஆசைத்தம்பி அவருடன் பலர் அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக மண்ணை எடுத்து விற்பனை செய்து வருகின்றனர். ஏரியில் அரசு 60 கன மீட்டர் அனுமதி வழங்கிய நிலையில் அளவுக்கு அதிகமான ஆழமான நிலையில் மண் எடுத்துச் செல்கின்றனர். நேற்று காலை 10க்கும் மேற்பட்ட பொக்லைன் இயந்திரத்தை கொண்டு மண் திருட்டை செய்து கொண்டிருந்தனர். அப்பகுதி பொதுமக்கள் திரண்டு கேள்வி எழுப்பியதால் அங்கிருந்து அனைத்து வண்டிகளுடன் கிளம்பிச் சென்றனர். அப்பகுதி பொதுமக்கள் ஓமலூர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் தொடர்பு கொண்டு தெரிவித்ததற்கு நான் உடனடி நடவடிக்கை எடுக்கிறேன் என்று பதிலளித்த நிலையில் எந்த நடவடிக்கவும் எடுக்கப்படவில்லை என்று அப்பகுதி பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். அதிகாரிகள் உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.